ஆன் பண்ணியாச்சு. இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் அகத்தீசாய நமக. இவ்வதிகாலை வைகறை பொழுதிலே ஆசிதனை உரைக்க அவ்வையாம் இவ்வளர் இலை ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை தாங்கிய பாலனுக்குள் சிவமகா வாலை சித்தனுடைய அனுமதியோடு வந்தமர்ந்தோம். ஆனைமுகனின் மீது இடுகின்ற அருகம்புல் அவனுடைய தவ அனலினை எவ்வாறு கட்டுப்படுத்தி அவனை குளிர்விக்கின்றதோ அந்நிலை போல ஆதிகைலாய சிவசூட்சம நூலுக்குள் இருந்து வரும் சுடு வார்த்தைகள் அவரவர் என்ன நிலைகளுக்கு அகத்தில் உள்ள நிற்காமல் நானென்ற நிலைதனில் எரிந்து கொண்டிருக்கும் அவ் அகங்கார நிலைதனை அடக்கி ஒடுக்கி அவர்களுக்கு அருமருந்தாய் இவ்வாதிகைலாய சிவசூட்சம நூலின் அருள் ஞான ஆசி உரைகள் அமையும் என்பதை அவ்வை யாம் தெளிவுற உரைத்து இன்று நடந்தேறுகின்ற இவ் சஷ்டி பெருவிழாவில் கலந்து கொள்ளும் அனைவர்களுக்கும் நல்லாசிதனை அவ்வை யாம் பகிர்ந்து சிவமகா வாலை சித்தனுக்கும் சிவசபை ஆசானாம் சிவமகா வாலை சித்தனுக்கு நல்லாசிதனை பகிர்ந்து அவன் கால் பிடித்து அவன் அடிபிறலா நிலையில் தங்கள் சிந்தையை சிவமகா வாலை சித்தனுடைய கொள்கையே தனது சிந்தைக்குள் ஏற்று நடத்தி வழி நடக்கும் சிவசபை சீடர்களுக்கு நல்லாசிதனை அவ்வை வழங்கி அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபை திருவடிகள் போற்றி.